அடியே, இனிமே எவளாவது பேய் வீட்டுக்கு போறேன் பிசாசு வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு கிளம்புனீங்க, அவ்வளவுதான், விளக்கமாறு பிஞ்சிரும்.
என்ன டீ நடந்தது? ஏன் இப்படி சொல்லுதே?
என்ன நடந்ததா? என்னெல்லாம் நடந்துச்சுன்னு இவளுகிட்ட கேளுங்கக்கா.
ஏன் கோவப்படுதீங்க? எல்லாம் பழக்கப்பட்ட பேய் தானே கூட்டிட்டு போயிட்டேன். அது இப்படியெல்லாம் செய்யும்னு யாருக்கு தெரியும்?
பழக்கப்பட்ட பேயா தப்பிச்சு வர்றதுக்குள்ள உயிரே போயிட்டு தாய்களா.
கடைசியில இருந்து மொட்டை மண்டையும் என்ன ஆனானே தெரியலையே.
அவன் துண்டை காணும் துணியை காணும்னு ஓடிட்டான். நம்ம தான் மாட்டணும் கடைசியில.
அதுக்கு தான் என்னைய கூட்டிட்டு போகணுங்கிறது. என்னைய கூட்டு போகாம போனீங்கல்ல, இப்படிலாம் நடக்கத்தான் செய்யும்.
ஆமா, கரெக்டா இருந்திருக்குமே. அத்தை பாட்டியை கூட்டிட்டு போயிருக்கணும். அப்பதான் அந்த கிழவி பேய்க்கு இந்த கிழவிக்கு சேர்ந்து செட் ஆயிருக்கும்.
என்னட்டி சொல்லுவீங்க கிளவியா?
ஆமா அத்தை பாட்டி, கிழவிக்கும் கிழவிக்கும் சோடியா இருக்கும்ல.
முருகேசா, நீ இவளுக்கு கூட போயிருக்க என்ன?
நீ எதுக்கு வரல மங்கம்மா? நீயும் வந்திருந்தீன்னா ஜாலியா இருந்திருக்கும்ல.
போனா போதுன்னு பொக்கவாய் தாத்தாவை தலைக்கு மேல தூக்கிட்டு ஓடி வந்திருக்கேன். இவருக்கு ஜாலியா இருந்துச்சாம். ஏட்டி, என் நண்பனை கூட்டிட்டு போய் கொல்ல பாத்தியோ? இவரை கொல்லணும்னா இங்கேயே கொண்டிருக்க மாட்டேன். இங்க இருந்து பேய் வீட்டுக்கு வேற தூக்கிட்டு போறேனாக்கும். இவளுக்கெல்லாம் சேர்ந்து ராத்திரி என்னமோ பண்ணிருக்காளுக. அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காளுக. நம்மளுக்கு தான் ஒன்றும் புரிய மாட்டேங்கி.
அது ஒண்ணும் இல்ல இளிச்சக்கா, அந்த மது பிள்ளை இருக்குல்ல, அவ புருஷங்கார அவளை போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கான்ல, அவன் வேற இன்னொரு பொண்ணை கொண்டு வந்து வீட்டுல வச்சிருந்தான். அதனால அவனை ஏதாவது ஒண்ணு செய்யணும்னு இவளுகெல்லாம் சொன்னாளுக. அதுக்கு தான் ஒரு திட்டத்தை போட்டு அவனை பேய் வீட்டுக்குள்ள விரட்டிடுவோன்னு போனோம். கடைசியில நாங்க போய் லோல் பட்டு லொங்கடிச்சதுதான் மிச்சம்.
ஏட்டி, அந்த பையன் தான் காலையில தலை மேல பெட்டியெல்லாம் தூக்கி வச்சுட்டு ஓடுனானே.
ஓடிட்டானா? எங்க ஓடுனா?
எங்க ஓடுனானே யாருக்கு தெரியும்? நான் இட்லி கடையில நிற்கும் போது தலை மேல பெட்டியெல்லாம் தூக்கி வச்சுட்டு ஓடுனான். நான் என்னன்னு கேட்டேன். அவன் ஒன்றும் இல்லை, ஊரை விட்டு போறேன்ட்டு ஓடிட்டான். ஏக்கா, நம்ம திட்டம் வேலை செஞ்சிருக்குக்கா. பேய் விரட்டுன்னு விரட்டுல ஓடிட்டா.
அவன் செஞ்சதெல்லாம் தப்புன்னு மதுட்ட போய் மன்னிப்பு கேட்பான்னு பார்த்தா இப்படி ஊரை விட்டு ஓடிட்டானே. அவன் ஓடுனா சரி, கூட அந்த வீட்டுல இருந்து பிள்ளையும் கூட்டிட்டு ஓடுனானா தனியா ஓடுனானா?
பிள்ளைலாம் பார்க்கல, அவன் மட்டும்தான் நாலு பெட்டியை தலையில வச்சுட்டு ஓடுனான். அது மட்டும்தான் பார்த்தேன்.
பேயை பார்த்து பயந்துட்டான் போல, அதான் ஓடி இருக்கான்.
நல்ல வேலை அந்த கிளவி போயிட்டு இருந்து தப்பிச்சிட்டேன். மேக்கப் போடு மேக்கப் போடுன்னு என்ன வரத்துக்கு வந்துச்சு. பாவுண்டி அந்த பேய் சவுத்துல சுண்ணாம்பு அடிக்கிற மாதிரி அது மூஞ்சில என்னத்தையாவது கொண்டு கலரை பூசிட்டு வந்திருக்க வேண்டியதானே. எத்தை, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நீங்க சும்மா இருங்க. அது மூஞ்சி எப்படி இருந்துச்சு தெரியுமா? பழைய ஓட்டை உளுந்த ஈய வழி மாதிரி இருந்துச்சு. அதுல கொண்டு நான் என்னத்தை ஈயத்தை பூச? இருந்தாலும் நீ செஞ்சது தப்பு தான் மருமோளே. நாளை பின்ன அந்த பேய் எங்கேயாவது நம்ம பார்த்தோம்னா ஏதாவது உதவி செய்யும்ல. நீ இப்படி பண்ணிட்டு வந்தீங்கன்னா அது எப்படி நம்மளுக்கு உதவி செய்யும்? நல்லா சொல்லுவீங்களே, அதுக்குன்னு பேய் மூஞ்சில உட்காந்து மேக்கப் போட்டுக்கிட்டா இருக்க முடியும்? வெள்ளை அடிக்கணும்னு முடிவாயிட்டு அது பேய் மூஞ்சா இருந்தானே பிசாசு மூஞ்சா இருந்தானே எங்க இருந்தாலும் அடிச்சு விட்டு போக வேண்டியதானே. சொல்லுவீங்கம்மா சொல்லுவீங்க. உங்களுக்கு என்ன, அந்த இடத்துல இருந்து பார்த்தா தானே தெரியும் அது மூஞ்சி எவ்வளோ கேவலமா இருந்துச்சுன்னு. அந்த மூஞ்சில கொண்டு என்னைய போய் பெயிண்ட் அடிக்க சொல்லுதாங்க.
சரி சரி, மாமியார் மருமகளும் சண்டை போட்டே கிடக்காதீங்க, பேசாம இருங்க.
ஆமாட்டி, நடந்த கதையெல்லாம் விடுங்க, இன்னும் அதை பத்தி பேசவே பேசாதீங்க. சரி, சரஸ்வதி பூஜை வருதுல்ல, அதுக்கு யார் யார் என்னென்ன செய்ய போறீங்கன்னு சொல்லுங்க.
ஏன் அவளுக்கு சுண்டல்னா நல்லா பிடிக்கும் டி, அதனால நான் சுண்டல் செஞ்சு சாமி கும்பிடுவேன்.
சுண்டல் கண்டிப்பா செய்யணும், அது கூட சேர்ந்து ஏதாவது ஒரு இனிப்பு செய்யணும்ல.
இனிப்பு என்னத்தை போட்டு செய்ய? 4 லட்டு ஏதாவது கடையில் வாங்கி வச்சுக்கிட வேண்டியதான். லட்சுமி, நீ வீட்டில் செஞ்சிருவல்ல எல்லாத்தையும்?
ஆமா அத்தை பாட்டி, கடையில எல்லாம் வாங்கினா நம்மளுக்கு கட்டுப்படி ஆகாது, எல்லாத்தையும் வீட்டிலே செஞ்சிட வேண்டியதான்.
ஏத்தே நம்ம என்ன செய்ய போறோம்? இன்னும் 2 நாள் கிடக்கல டி, யோசிச்சு சொல்லுதேன். ஆ சரி சரி.
சரஸ்வதி பூஜைக்கு ஊருக்குள்ள ஒன்றும் ஸ்பெஷல் கிடையாதோ?
ஸ்பெஷலா என்ன ஸ்பெஷல் வைக்கணும் உங்களுக்கு?
இல்ல தலைவர் ஒரு விளையாட்டு போட்டி பாட்டு போட்டின்னு ஏதாட்டும் ஒன்று வைக்கலாம்ல.
தாத்தாக்கு பாட தெரியணும்னு ஒயாம ஊருக்குள்ள பாட்டு போட்டி வச்சுக்கிட்டே அலையணும்னு நினைக்காரு.
பாட்டு போட்டியில கலந்துக்கிட்டு என்ன பிரயோஜனம்? ஒரு தடவை கூட அவர் பிரைஸ் வாங்கவே இல்லை. எல்லாம் பொம்பளைங்க தான் வாங்குது, இவர் சும்மா தானே பாடிக்கிட்டு அலைதாரு.
என்னட்டி சொல்லுதீங்க? நான் போனா போதுன்னு விட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சரி, பொம்பளையாளுக்கு மனசு கஷ்டப்படக்கூடாதுல்ல, அதனாலதான் போட்டியில சரியா பாட மாட்டேன். உங்களுக்கெல்லாம் பிரைஸ் கிடைக்கட்டுமேன்னு விட்டு கொடுத்த முட்டி.
அடேங்கப்பா, விட்டு கொடுத்தீரா?
ஆமா, பிறவு நீ எல்லாம் ஜெயிக்க முடியுமா?
எல்லாம் எங்க நேரம், என்னத்தை போட்டு சொல்ல.
பொக்கவாய் தாத்தா, ஏன் நீங்க கவலைப்படுதீங்க? உங்களுக்கு சரஸ்வதி பூஜையும் ஆயுத பூஜையும் நல்ல சிறப்பா சுவாரஸ்யமா இருக்கணும், அவ்வளவுதானே?
ஆமாட்டி ஒத்த ரோசா, சும்மா வீட்டிலேயே கிடந்தா போர் அடிக்கும். அதனாலதான் கேட்கேன், ஏதாட்டும் ஒரு நிகழ்ச்சி இருந்தா நல்லா இருக்கும்ல.
நிகழ்ச்சியை விடுங்க நிகழ்ச்சியை. பேசாம இந்த வருஷம் சரஸ்வதி பூஜைக்கு எல்லாரும் சேர்ந்து மொத்தமா ராதா வீட்டுக்கு போயிருவோம்.
ஏண்டி இப்படி சொல்லுதே? அவ சரஸ்வதி பூஜைன்னு கூட பார்க்காம அன்னைக்கு எல்லாருக்கும் மனசாட்சியே இல்லாம சட்டி சட்டியா பழைய சோத்தல்ல போடுவா. இந்த மொட்டை மட்டையே ராத்திரி பூரா எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியல. அவன் பாட்டுக்கு போனா ராத்திரி போயிட்டு காலையில வந்தா, வந்தவன் சும்மா இருந்தானா? வேகமா ரூமுக்குள்ள போனா பெட்டியை பூரா தலையில தூக்கி வச்சுட்டு ஓடிட்டான். இப்ப என்ன செய்ய? என்னைய வேற கூட்டிட்டு வந்து இந்த வீட்டுக்குள்ள வச்சுட்டு போயிட்டான். நான் இப்ப இங்க உட்காந்து தனியா என்ன செய்ய? அதை நானும் பெட்டியை தூக்கிட்டு கிளம்பிட்டேன். பேசாம வீட்டை பூட்டி சாவியை கொண்டு வந்து மதுட்ட கொடுத்துட்டு கிளம்பிடுவோம். ஆமா, அந்த மொட்டை மண்டையனை ஏமாத்தி நம்ம அவனை கஷ்டப்படுத்தணும்னு பார்த்தோம். அவனே ஒரே ஓட்டமா ஓடிட்டான். இன்னும் என்ன செய்ய? ஆபீஸ்ல போய் தூக்கி போட்டு மிதிக்க வேண்டியதான்.
மவனுக்கு கல்யாணம் முடிஞ்ச பிறகு எல்லாரும் இந்த வீட்டுக்கு வந்துட்டோம். ஆனா நம்ம வீடு அங்க பாலடைஞ்ச வீடு மாதிரி கிடக்கு. அங்க ஒயாம போறதே கிடையாது. அது சும்மா பூட்டியே கிடக்கு. சரஸ்வதி பூஜை வேற வருது. அந்த வீட்டுக்கு வெள்ளை அடிச்சா நல்லா இருக்கும். வெள்ளை அடிக்க ஊருக்குள்ள யார் இருக்கா? மாலை மாப்பிள்ளை வெள்ளை அடிப்பாரே. சரி, அவர்கிட்ட போய் கேட்டு பார்ப்போம்.
கரிச காட்டு பூவே என் அவளை கண்டாயா, கவிதை பேசும் கிளியே என் அவளை கண்டாயா.
இல்லை என்ன வேலை வெட்டி இல்லையா? பாடிக்கிட்டே தெரியுதே.
வேலை வெட்டி இல்லையா? யாரை பார்த்து வேலை வெட்டி நீங்க? உங்க மவன் ஊருக்கு போனாலும் போனா இந்த தலைவர் எல்லா வேலையும் என் தலையில கட்டிட்டாரு.
அவன் இருக்கும்போது எல்லா வேலையும் அவன் தானே பார்க்கான். நீ சும்மா தானே அலையுத. அவன் இல்லாத போதாவது பாரு.
அதுக்கு எல்லா வேலையும் நான் எதுக்கு பார்க்கணும்?
சம்பளம் வாங்குதில்ல, நீ தானே பார்க்கணும்.
ஆமா, சம்பளம் கொடுத்துட்டாலும் எனத்தை கொடுத்து கிழிக்க போறாரு. 2-3 மாசத்துக்கு ஒரு தடவை தாராரு.
தலைவர் சம்பளம் கொடுக்கலையேன்னு கவலையே படாத. அவர் எல்லாத்தையும் சேர்த்து வச்சிருப்பாரு. உன் கல்யாணத்துக்கு மொத்தமா தருவாரு.
ஆமா, கல்யாணம் ஒண்ணுதான் குறைச்சல். நானும் பொண்ணை தேடாத இடம் கிடையாது. ஒரு பொண்ணு சிக்க மடக்கி.
பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கியாக்கும்? எனக்கு தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்கன்னு ஏதாவது பொண்ணு இருந்தா சொல்லுதே.
ஆ சரி பாட்டி, சொல்லுங்க.
பாட்டி நீனா தோலை உரிச்சு தொங்க விட்டுருவேன்.
சரி சரி, பாட்டின்னு சொல்ல மாட்டேன்.
ஆ, ஒழுங்கா செல்லத்தா ஏக்கான்னு சொல்லு.
அக்கான்னு சொல்லணுமா? கிளவி எப்படி அக்கான்னு சொல்ல? சரி சொல்லி வைப்போம், என்ன செய்ய, நம்மளுக்கு வேலை நடந்தா போதும். சரிக்கா சொல்லுங்க.
நீ எந்த மாதிரி பொண்ணு பார்க்க, எவ்வளோ படிச்சிருக்க, எவ்வளோ சம்பளம் வாங்குத, அதெல்லாம் சொல்லு. அதுக்கேற்ற மாதிரி தான் பொண்ணு பார்க்க முடியும்.
பொண்ணு நல்லா அழகா தேவதை மாதிரி சினிமா நடிகை மாதிரி இருக்கணும் பாட்டி, அது மட்டும் போதும்.
ஐயோ பாவமே, போன போதே ஒரு பொண்ணை பார்த்து விடுமேன்னு பார்த்தா மறுபடி மறுபடியும் என்னைய பாட்டி பாட்டின்னு சொல்லிக்கிட்டு இருக்கே.
ஐயோ தெரியாம பழக்க தோஷத்துல வாய் வந்துட்டு இன்னமும் சொல்ல மாட்டேன்னு.
ஆ சரி சரி, பொண்ணு பார்க்கேன்.
ஆ சரி, சினிமா நடிகை மாதிரி பொண்ணு பாத்துருங்க சரியா?
சரில, நீ எவ்வளோ படிச்சிருக்க?
அதெல்லாம் நிறைய படிச்சிருக்கேன் பாட்டி, பொண்ணு தான் ஒன்றும் சிக்க மாட்டேக்கி.
நிறைய என்ன எவ்வளோ எவ்வளோ படிச்சிருக்க?
அதெல்லாம் சொன்னா உங்களுக்கு புரியுமா?
புரியும்ல, புரியும். என் மவனும் நல்லா படிச்சிருக்கான், அதனால நீ சொன்னா எனக்கு புரியும். சொல்லு கேட்போம்.
நான் ஆனாவனை படித்தேன், ஏபிசிடி படித்தேன், வாய்ப்பாடு படித்தேன். ஆனால் என்ன, வாய்ப்பாடு தான் சொல்லும் போது கொஞ்சம் திக்குவேன், மற்றபடி எல்லாம் நல்லா தெரியும்.
ஏ அப்பா, பெரிய படிப்பு தான்.
பிறகு பொண்ணுக்கு நல்லா சமைக்க தெரியணும், நல்லா ஆடி பாட தெரியணும் சரியா? அதெல்லாம் மறந்துடக்கூடாது.
எதுக்கு பொண்டாட்டி நல்ல சமையல்காரியா மாத்தி விட்டுட்டு அவளை ஆடி பாடி பாட்டு பாட சொல்லிட்டு நீ நல்லா ஜாலியா ராஜா மாதிரி கால் மேல கால் போட்டு உட்காந்துக்கிட்டு டிவி பார்க்கலான்னு பாக்கியோ?
ஆமா, அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
தோலை உரிச்சு தொங்க விட்டுருவேன்.
ஏன் கோவப்படுதீங்க?
ஒரு படிச்சவனா இருந்தா நல்ல படிச்ச பிள்ளைய பார்த்து பார்க்கலாம். நீ என்னத்த படிச்சனே தெரியல, உனக்கு எப்படிப்பட்ட பிள்ளைய பார்க்க?
அதான் சொன்னனே, சினிமா நடிகை மாதிரி பாருங்கன்னு.
இல்லை, என் கோவத்தை கலராத, பேசாம போயிரு. ஏதாவது பொண்ணு இருந்தா சொல்லுதேன்.
மறக்காம சொல்லுங்கண்ணே. எப்போ போன் அடிப்பீங்கன்னு போனை கையிலே வச்சுட்டு காத்துக்கிட்டு இருப்பேன். சீக்கிரம் பார்த்துட்டு பொண்ணை முடிவு பண்ணி சொல்லுங்க.
ஏ கடவுளே, தெரியாம இந்த வழியா வந்துட்டேன். இன்னைக்கு இவங்கிட்ட மாட்டணும்னு இருந்திருக்கு. ஒரே தேஞ்ச ரெக்கார்டு மாதிரி சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்கான்.
என்ன போறீங்க?
உனக்கு பொண்ணு பார்க்க தான் போய்கிட்டு இருக்கேன்.
பொண்ணு வீட்டுல மாப்பிள்ளை எவ்வளவு படிச்சிருக்காருன்னு கேட்பாங்க. அஞ்சாம் வாய்ப்பாடு வரைக்கும் நல்லா திக்காம சொல்லுவாருன்னு சொல்லிருங்க சரியா?
ஏ கடவுளே, இவன் பேசுறதெல்லாம் கேட்கும்போது எனக்கு மயக்கமா வருதே.
இல்ல மவனே, உனக்கு இந்த வாரம் பூரா வேலை இருக்கா?
ஆமாம்மா இருக்கு. ஏன் கேட்க?
சரஸ்வதி பூஜை வருதுல்ல, வீடெல்லாம் சுத்தப்படுத்தணும். அப்படியே வீட்டுக்கு பெயிண்ட் அடிச்சு விட்டுருவேன்னு பார்த்தேன்.
பொங்கலுக்கு பெயிண்ட் அடிப்போமா? இப்போ பெயிண்ட் அடிக்க முடியாது, எனக்கு நேரம் இல்லை, நிறைய வேலை கிடக்கு.
பொங்கலுக்கா? பொங்கலுக்கு இன்னும் 3 மாசம் கிடக்கு.
அப்போ தீபாவளிக்கு அடிப்போம்.
ஆ ஆட்டும் ஆட்டும், தீபாவளிக்காவது ஒழுங்கா அடிச்சிருன்னு மறந்துடாத.
அதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போதுமா? நீங்கள் எல்லா பொருளையும் எடுத்து ஒதுங்க வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே நல்லா அடிச்சு விட்டுருவேன்.
ஆ, நாங்களும் எல்லா பொருளையும் எடுத்து வைக்கணும், நீங்களும் சேர்ந்தா எடுத்து வைக்கணும்.
சரி, அதை பெயிண்ட் அடிக்கும் போது பார்த்துக்கிடுவோம். இப்போ என்னத்துக்கு சண்டைக்கு வர?
நான் பேசினாலே உங்களுக்கு சண்டை போடுற மாதிரி தான் தெரியும். அங்கே போனால் அந்த பிஐ சண்டை போடுது, இங்கே வந்தால் நீங்கள் சண்டை போடுதீங்க. நான் யார்கிட்ட தான் போய் பேச?
மருமொழி நீ ஏன்ட்ட பேசு.
இப்போ என்னத்துக்கு கண்ணீர் வடிச்சிட்டு கிடக்க?
அது ஒன்றும் இல்லை, சரஸ்வதி பூஜைக்கு சாமி கும்பிடும் போது போடுறதுக்கு நல்ல துணியே இல்லை. ஏதாவது துணி வாங்க முடியுமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆளாளுக்கு ஒரு கவலைன்னா இவளுக்கு ஒரு கவலையா?
ஏம்மா, அவ பேசாம சொல்லிக்கிட்டு இருக்கட்டும்ன்ட்டு நீங்க பேசாம இருங்கம்மா. இல்லைன்னா துணி வேணும்னு உயிரை வாங்குவா.
இல்லை என் மருமகளை குறை சொல்லாத. அவளுக்கு துணி வேணும்னா யார்கிட்ட கேட்பா? ஆ உன்ட்டையும் என்கிட்டையும் தானே கேட்பா. நம்ம தானே அவளுக்கு வாங்கி கொடுக்கணும்.
அப்படி சொல்லுங்க தே.
ஏம்மா, இவளை பத்தி உனக்கு தெரியாது. யாராவது சரஸ்வதி பூஜைக்கெல்லாம் புது துணி வாங்குவாங்களாம்மா? தீபாவளிக்கு வாங்குவோம். பேசாம இருங்க எல்லாரும்.
இல்லை மவனே அருணு, மீனா, வாங்க வாங்க.
தம்பி நல்லா இருக்கியா? மீனா நல்லா இருக்கியாம்மா?
வா மீனா, வாங்க தம்பி. அட கடவுளே, நல்ல நாள் அதுவுமா சாமி கும்பிடுறத பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது இவெல்லாம் வந்து நிக்கா. என்னெல்லாம் ஏழரைய கூட்ட போறான்னு தெரியலையே.
ஏம்மா நாங்க நல்லா இருக்கோம். என்ன நாங்க நல்லா இருக்கோம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
நாங்க நல்லா இருக்கோம் மவனே. எங்களுக்கு என்ன குறைச்சல்? குழந்தைய கொண்டா பார்ப்போம். ஆஸ்பத்திரியில பார்த்தது, அதுக்கு பிறகு பார்க்கவே இல்லையே.
ஏம்மா பாப்பா பிறந்து 2 மாசம் ஆக போதுமா.
ஏம்மா மருமோளே, குழந்தைய கொண்டா கையில வச்சு கொஞ்சுதே.
ஆ இந்தாங்க புடிங்க.
கொண்டா கொண்டா, என் பேத்திய ஆசை தீர கொஞ்சணும். ஏம்மா என் தங்கமே, என் செல்லக்குட்டி என்ன அழகா இருக்கு. பட்டு பாட்டியை பாரு, பாட்டியை பாரு.
மீனாவை தான் பிடிக்காது. இந்த குழந்தை மேல எனக்கு எந்த கோபமும் கிடையாது. இதுவும் என் பிள்ளை மாதிரி தான். என்ன அழகா இருக்கு.
தம்பி, ஆபீஸில் லீவே கொடுக்க மாட்டேங்காம்ப, இப்போ என்ன திடீர்னு வந்திருக்க?
என்ன சரஸ்வதி பூஜைக்குன்னு ஒரு வாரம் லீவ் விட்டுருக்காங்கண்ணே, அதனாலதான் வந்தேன்.
ஆ சரி தம்பி, உட்காருங்களேன். ஏன் நின்றுக்கிட்டே இருக்கீங்க?
இருக்கட்டும்ண்ணே, உட்காருதேன்.
பட்டு பாட்டியை பார்க்க ஓடி வந்துட்டீங்களா செல்லக்குட்டி?
எத்தை ஏன்ட்ட தாங்கத்தே, நீங்களே வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்கீங்க.
இருட்டி பேத்தியை நல்லா பார்த்துட்டு தாரேன்.
நல்லதா போச்சு. குழந்தைய பாக்குறது பெரிய இம்சையா இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பாத்துக்கிடுவாங்க. நம்ம நல்லா நிம்மதியா இருக்கலாம். எத்தை கொண்டாங்கத்தே, எவ்வளவு நேரம் நீங்களே வச்சுக்கிட்டு இருப்பீங்க?
இந்த மருமோளே பாப்பாவை புடி.
ஆ கொண்டாங்க கொண்டாங்க. ஐயோ பாப்பா எவ்வளவு அழகா இருக்கு. ஏன் குழந்தை இல்ல என்னை மாதிரி அழகா இருக்கதான் செய்யும்.
பிள்ளைகளா ரெண்டு பேரும் களைச்சு போய் வந்திருப்பீங்க, உட்காருங்க. அம்மா போய் சாப்பிட ஏதாட்டு கொண்டு வரேன்.
ஆ சரிம்மா, ரொம்ப டயர்டா இருக்கு. முதல்ல ஒரு காப்பி மட்டும் போட்டு தரியா?
ஆட்டு மவனே நீ உட்காரு, அம்மா போய் காப்பி கொண்டு வரேன். இல்ல அலெக்ஸ், நீ இன்னைக்கு லீவு போட்டுரு, தம்பி வந்திருக்காம்ல, சரியா? லீவு போட்டுட்டு கடைக்கு போய் கோழிக்கறி ஆட்டுக்கறின்னு எல்லாத்தையும் வாங்கிட்டு வா. இன்னைக்கு நல்ல சமையல் பண்ணி தம்பிக்கு நல்லா விருந்து வச்சிருவோம்.
விருந்து வைக்கிறதெல்லாம் சரிதான், சைவ விருந்து தான் வைக்கணும். இது புரட்டாசி மாசம்.
ஏ கடவுளே, இதை சாக்கு வச்சாது கறியும் பிரியாணியும் தின்றலான்னு பார்த்தா இந்த ஒத்த ரோசா விடமாட்டா போலயே.
எத்தை பிரியாணி சாப்பிடுங்க, சைவ பிரியாணி.
வேண்டாம் டி, எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
பாத்தீங்களா அருண், நான் தான் முதல்ல சொன்னேன்ல, கேட்டீங்களா? இவங்க நம்மள சரியா கவனிச்சுக்கிட மாட்டாங்கன்னு சொன்னேன்ல. இப்ப பாருங்க, கறியும் மீனும் வாங்கி போட்டா காசு செலவாயிரும்ட்டு மாலக்கா எப்படி பேசுதாங்க பாருங்க. நம்மளுக்கு வெறும் சைவ சாப்பாடு தான் போடணும்னு சொல்லுதாங்க. எங்க இன்னைக்கு வேலை பார்க்க ஆளுங்க வரலையா?
ஆமா லட்சுமி, இன்னும் ஒரு 2-3 நாளைக்கு வரமாட்டாங்க. அடுத்த திங்கக்கிழமை தான் வருவாங்க.
ஏங்க கையோட வேலையை முடிச்சிடலாம்ல, எதுக்கு இப்படி லீவ் போடுதாங்க?
லீவு போடல லட்சுமி, காங்கிரீட் போட்டு வச்சிருக்காங்கல்ல, அதுல தினம் தண்ணி ஊற்றணும், அப்பந்தான் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். அதுக்கு தான் லீவ் விட்டுருக்கு.
அப்படியா, சரி சரி. அப்பனா தினம் தண்ணி ஊத்தணுமோ?
ஆமா, இன்னும் ஒரு வாரத்துக்கு அவங்க வரமாட்டாங்க. நம்ம தான் தினமும் போய் ஓசு பைப்பை போட்டு மேலே தண்ணி ஊற்றணும்.
எப்படி செய்யணும்னு சொல்லித்தாங்க, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிடுதேன்.
வேண்டாம் வேண்டாம், அது ஒரு வேலையா? தினம் காலையில எழுந்திரிச்சு நானே ஊற்றிக்கிடுதேன்.
சரிங்க. அத்தையும் மாமாவும் ஏதாவது ஃபோன் போட்டாங்களா? இன்னும் ஆளையே காணும், போய் ஒரு வாரத்துக்கு மேல ஆயிட்டு எப்போ வருவாங்களா?
எங்க அம்மாவோட தூரத்து சொந்தக்காரங்க தம்பி வீட்டுக்கு போயிருக்காங்க. அவங்க தம்பி பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லையா, அதனால இருந்து பார்த்துட்டு வரேங்காக. வேற ஆள் இல்லை போல. சரி இருக்கட்டும், அவங்களுக்கும் ஒரு சேஞ்சா இருக்கும்ல, எப்பவும் இங்கேயே தானே கிடக்காக, கொஞ்ச நாளைக்கு அங்கே இருந்துட்டு வரட்டும்.
ஆ சரிங்க, அவங்க இஷ்டத்துக்கு இருந்துட்டு வரட்டும், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் ஆளை காணுமேனு தேடனே. ஏக்கா வாக்கா.
வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் குழந்தனாரே. ஏலா சஞ்சய், நல்லா வளர்ந்துட்டியே.
ஆமா சித்தி, நான் நல்லா வளர்ந்துட்டேன்.
ஏக்கா எவ்வளவு ஆச்சரியமா இருக்கு, இந்த தங்கச்சியை பார்க்க வரணும்னு உனக்கு இப்பதான் தோணுச்சாக்கும். என்ன டீ செய்ய, ஊர்ல வேலையே சரியா இருக்கு, வெளியே எங்கேயும் நவர முடியல, இப்பதான் வர முடிஞ்சது. ஏக்கா உட்காருக்கா, சாப்பிட்டுக்கிட்டே பேசுவோம். சாப்பிடுறதெல்லாம் இருக்கட்டும் முட்டி, உன்கிட்ட ஒரு உதவி கேட்டுதான் வந்திருக்கேன். ஏக்கா என்னக்கா உதவி அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, என்ன செய்யணும்னு சொல்லு. சஞ்சய்க்கு இங்க பக்கத்து ஊர்ல வேலை கிடைச்சிருக்கு, அதனால அவன் இங்கே தான் இருந்து வேலை செய்யணும். நம்ம ஊர்ல இருந்து தினம் வந்துட்டு வந்துட்டு போக முடியாதுல்ல, அதனாலக்கு கொஞ்ச நாளைக்கு உன் வீட்டுல இருந்துக்கிட்டுமா? ஏக்கா என்னக்கா இப்படி சொல்லுதே, சஞ்சய் என் பிள்ளை மாதிரி, அவன் எத்தனை நாள் வேணாலும் இங்க இருக்கட்டும்.
ஆமா அண்ணி, சஞ்சய் இங்கேயே இருக்கட்டும்.
நான் பயந்துகிட்டே வந்த முட்டி. ஏக்கா ஏன்க்கா அப்படி எல்லாம் பேசுதே, கூட பிறந்த பரப்புன்னு எதுக்கு இருக்கு? நீ இப்படி எல்லாம் பேசலாமா? இல்லட்டி, உனக்கு வீட்டுல வேலை சரியா இருக்கும்ல, பிள்ளைகள் வேற இருக்கு, பிள்ளைகளை பார்க்கணும்ல, அதான் இவனையும் சேர்த்து பார்க்க முடியுமான்னு கேட்டேன். ஏக்கா அப்படிலாம் நீ நினைக்காத, இவனும் என் பிள்ளை தானே.
சித்தி, மஞ்சுவும் ரேகாவும் எங்க இருக்காங்க?
ரெண்டு பேரும் உள்ளதா இருக்காளுக, போய் பாரு.
ஆ சரி சித்தி, நான் போய் பார்க்கேன்.
ஏக்கா உட்காரே. உட்கார்றது இருக்கட்டும் முட்டி, சஞ்சய் கொஞ்சம் விளையாட்டு பிள்ளையா இருப்பான், கொஞ்சம் பார்த்துக்கோன்னு. ஏக்கா அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டுதேன்க்கா.
சஞ்சய்க்கு என்ன வேலை கிடைச்சிருக்கு?
இங்க பக்கத்து ஊர்ல ஒரு IT company இருக்குல்ல, அங்கதான் சேர்ந்திருக்கான். இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஐடி கம்பெனிக்கு தான் வேலைக்கு போவேன்னு நிக்கான். அதான் கஷ்டப்பட்டு ஒரு வேலைக்கு சேர்ந்துட்டான்.
சரி சரி, சம்பளம் எவ்வளவு?
சம்பளம் முதல்ல ஒரு 60,000 தாரேன் இருக்காங்க. 6 மாசம் ட்ரைனிங்கா, அதுக்கு பிறகு 1.5 லட்சம் தருவாங்க போல.
ஆமாக்கா, நீ கஷ்டப்பட்டதுக்கு நல்ல பலன் கிடைச்சிருக்கு. பிள்ளைக்கு நல்ல அருமையான வேலை கிடைச்சிருக்கு. ஆமாட்டி, அவன் நல்லா இருந்தா அதே எனக்கு போதும். சரி, அவன் மண்டையை அப்படி வச்சிருக்கான்? ஒழுங்கா எண்ணெய் கிண்ணெய் தேய்ச்சி தலையை சீவி விட்டானே. என்னத்த சொல்ல, ஒரே கொரியா கிரியானுக்கிட்டு என்னத்தையோ டிவியை பார்த்துட்டே கிடக்கா. அதுல இருந்து முடி இப்படித்தான் வெட்டுவேன்னு வெட்டிக்கிட்டு அலைதான். இந்த பிள்ளைகள் மட்டும் என்ன வாழுதான்? பிடிஎஸ் பிடிஎஸ்ங்காளுக, ஒரே கொரியா படமா தான் பார்க்காளுக. சரி, அது அது கொஞ்ச நாளைக்கு அப்படித்தான் அலையும். அதுக்கு பிறகு எல்லாம் திருந்திரும். சரிக்கா, உட்காரு, நான் போய் சாப்பிட ஏதாட்டும் கொண்டு வரேன். ஆ சரி டி, நான் இன்னைக்கு சாயந்தரம் கிளம்பிடுவேன்.
ஏன் அண்ணி கிளம்புதீங்க? ஒரு 2 நாளைக்கு இருந்துட்டு போங்க.
அங்க ஊர்ல வயக்காட்டுல வேலை நிறைய கிடக்கு. இவனை கொண்டு வந்து உடனுமேனதான் இப்போ வந்தேன். அவனை பத்தி கவலைப்படாதக்கா, நான் பாத்துக்கிடுதேன்.
சரி லட்சுமி, நீ இவங்களுக்கு சாப்பாடு வச்சு கொடு, நான் ஆபீஸ்க்கு போயிட்டு வரேன்னு.
ஆ சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க.
அண்ணி நான் போயிட்டு வரேன்னு.
ஆ சரி கொழுந்தனாரே, போயிட்டு வாங்க, நான் சாயந்தரம் கிளம்பிடுவேன்.
ஆ சரி சரி.
ஏக்கா உள்ள வாக்கா, உன்னைய பார்த்து எவ்வளவு நாள் ஆயிட்டு. ஏ அப்பா, முன்ன பின்ன வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணதே கிடையாது போல. ஏன் தான் இவ்வளவு குப்பையா இருக்கோ? சரஸ்வதி பூஜை வீட்டை க்ளீன் பண்ணணும்னு தெரியாது. இந்த வீட்டுக்குள்ள ஒரு மருமவ தேவையா? M M M M M M M M. வாழைப்பழம் நல்லா டேஸ்டா இருக்கு. போன வருஷம்லாம் நல்ல வீட்டில் கிடந்தா அதை செய்ய இதை செய்யின்னு போட்டு அவளை பாடா படுத்தி எடுத்துட்டோம்ல. இந்த வருஷம் என்னடான்னா அவங்க அம்மா வீட்டில் போய் நல்ல விவரமா உட்காந்துக்கிட்டா. ஒரு மாமியாக்காரி வீட்டில் கிடந்து கஷ்டப்பட்டு வேலை செய்தாலே அவளுக்கு போய் உதவி செய்யணும்னு கொஞ்சம் கூட அறிவே கிடையாது. ஏன் தான் இப்படி இருக்காளுகளம்மா?
மவனே நீ எப்போ வந்த? என்ன இன்னைக்கு காலையிலே வேதாள முருங்கை மரத்துல ஏறிட்டோ? ஆமா, ஏறி ஆடு ஆடுன்னு ஆடிக்கிட்டு நிக்கி. எதுக்கு கண்ணாடியில விளக்க மாத்த வச்சு தேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க? அது மெண்டல் தம்பி, கொஞ்ச நேரம் பேசாம இரு. சரி, எதுக்கு டேபிள் மேல முறுக்கு வாழைப்பழம்லாம் இருக்கு? க்ளீன் பண்ணும்போது டயர்டா இருக்குமா, அப்பப்போ பசிக்கும்னு சாப்பிட்றதுக்கு எடுத்து வச்சிருக்கா. ஓஹோ, நீ இன்னைக்கு ஆபீஸ்க்கு போலையா? இல்ல சித்தப்பா, இன்னைக்கு லீவ் போட்டுட்டேன். நெட்டமாவா ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போகணும். டெலிவரி டேட்டு நெருங்கிக்கிட்டே வருது இல்ல, டாக்டர் செக்கப்புக்கு வர சொல்லியிருக்காங்க. ஆ சரி சரி.
குழந்தைய பெற்றுட்டு வீட்டுக்கு வரட்டும், என்கிட்ட என்ன பாடு பட போறான்னு பாருங்க மக்களே.
நெட்டமா ஒரு முடிவோட தான் இருக்கா. அவ வந்த பிறகு இவங்க என்ன பாடுபட போறாங்கன்னு தெரியலையே. வாழைப்பழத்தை எடுத்து ஒரு கடிக்கு அடிச்சுட்டு போட்டாச்சு. அடுத்து முறுக்கு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கா. இது என்ன செய்ய போறாளோ?
M M M M M M M M M M. யாத்தே பல்லு உடஞ்சிட்டே. எல்லாம் அந்த மருமவ காரின்னு வீட்டுல அலைதாலே ஒரு ஒற்றை குச்சி அவளால வந்தது. அவ மட்டும் ஒழுங்கா வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்திருந்தானா எனக்கு இன்னைக்கு பல்லு வலி வந்திருக்குமா?